சிறிய கதையை சொல்ல விரும்புகின்றேன். ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருந்தார். அவர் தனக்கென்று ஒரு அருமையான வீட்டை கட்டும்படியாக விரும்பினார். ஒரு நல்ல மனிதனிடத்திலே அந்த பொறுப்பை கொடுத்தார். அந்த மனிதன் அந்த எஜமானுக்காக அருமையான ஒரு வீட்டை கட்டி கொடுத்தார். அதை பார்த்து எஜமான் மிகவும் பாராட்டினான். உண்மையாகவே மற்றவர்கள் கட்டியிருந்தால் இப்படி ஒரு அழகான வீட்டை கட்டியிருக்க முடியாது என்று சொல்லி அந்த சகோதரனை மெச்சிக்கொண்டார். அருமையாக எனக்கு ஒரு வீட்டை கட்டி கொடுத்திருக்கிறீர்கள், அதே போலவே இன்னொரு வீடும் கட்ட வேண்டும் என்று சொல்லி உக்கிரான பொறுப்பை அந்த சகோதரனிடத்திலே ஒப்பு கொடுத்தார். நீ அந்த காரியத்தை செய் என்று சொல்லி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை கொடுத்து பணத்தையும் கொடுத்தார். இவன் அந்த முதலாளி தன்னோடு கூட இல்லை என்பதை அறிந்த பொழுது அவன் தன் மனம் போல வாழ ஆரம்பித்தான். பொய் கணக்குகளை எழுத ஆரம்பித்தான். அவனுக்கு மட்டும்தான் தெரியும் இது போலியாக கட்டப்பட்டிருக்கிற வீடு என்று சொல்லி. அந்த வீடு ஒரு நாளிலே அருமையாக கட்டி முடிக்கப்பட்டது. முடிக்கப்பட்டு பிரதிஷ்டையும் செய்யப்பட்டது. மகிழ்ச்சி என்றால் மகிழ்ச்சி, அவ்வளவு பெரிய மகிழ்ச்சி முதலாளிக்கு. அவ அந்த பிரதிஷ்டை முடிந்த பொழுது அந்த சாவியை எடுத்து கொண்டு வந்து அந்த கட்டின மனிதனுடைய கைகளிலே கொடுத்து, சகோதரனே, எனக்காக ஒரு நல்ல வீட்டை நீ கட்டினாய், ஆகவே உனக்கென்று நான் ஒரு வீட்டை கட்டும்படியாக நான் விரும்பினேன், ஆகவேதான் எனக்காக கட்டுவதைப் போல நீ கட்ட வேண்டும் என்று சொல்லி இந்த வீட்டை கட்டும்படியாய் சொன்னேன். அது உனக்காக நான் கட்டின வீடு, இது உனக்காகத்தான் நான் கட்டியிருக்கின்றேன். ஆகவே இந்த வீட்டை நீ வைத்துக்கொள், உன்னுடைய வீடு இன்றிலிருந்து என்று சொல்லி அந்த பத்திரத்தையும் எடுத்து அவனுடைய கரத்திலே கொடுத்தார். இவன் கைகளெல்லாம் ஆட ஆரம்பித்தது. ஐயோ, எனக்கென்று தெரிந்திருந்தால் மிகவும் அருமையாக கட்டியிருப்பேனே, ஐயோ ஐயோ என்று நெஞ்சிலே அடித்து கொண்டான். அது மாத்திரமல்ல, ஒவ்வொரு நாளும் பயந்து கொண்டே அந்த வீட்டில் வாழும்படியாக அவனுடைய வாழ்க்கை அமைந்து விட்டது. இதே போலவே தான் நம்முடைய அந்தரங்க வாழ்க்கையிலே உண்மையில்லாதவர்களாகவே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். வெளிப்படையான தோற்றத்தில் நாம் உண்மை உள்ளவர்களைப் போல காட்டிக்கொள்கிறோம், உத்தமம் உள்ளவர்களைப் போல காட்டிக்கொள்கிறோம், தலை சிறந்தவர்களைப் போல காட்டிக்கொள்கிறோம், ஒரு குற்றமே செய்யாதவர்களாக காட்டிக்கொள்கின்றோம். ஆனால் ஒரு நாள் வருகின்றது, நாம் ஒருவேளை நமக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளிலே உண்மை இல்லாதவர்களாக இருந்தால் ஒரு நாள் நியாய தீர்ப்பில் நிற்கும் பொழுது வெட்கப்பட்டு போய் தலை குனிந்து நிற்கிறவர்களாய் மாறி போய் விடுவோம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளில் நீங்கள் உண்மையுள்ளவர்களாக இருக்கின்ற பொழுது தேவனே நம்முடைய தலைகளை உயர்த்துவார். எதை செய்தாலும் அதை மனுஷருக்கென்று செய்யாமல் கர்த்தருக்கென்று மனப்பூர்வமாக நீங்கள் செய்யுங்கள். நீங்கள் உண்மையும் உத்தமமாய் இருப்பீர்கள் என்றால் நிச்சயமாய் தேவன் ஆசீர்வதிப்பார், உங்களை உயர்த்துவார், உங்களை கனப்படுத்துவார்.